திருச்சிராப்பள்ளி மாநகராட்சி ஐந்தாவது மண்டலத்தில் புத்தூர் பிஷப் குளத்தெரு இலக்கம் பதினாலில் இருக்கக்கூடிய விஜயகுமார் நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன். இதில் நாங்கள் ஒரு முக்கியமாக நான்கு பணிகளை வந்து நாங்கள் செய்கிறோம். படிப்பதற்கு இலவச நூலகம், பசியாறுவதற்கு அன்றாட அன்னதானம், பாரம்பரியம் காப்பதற்காக புலங்கு பொருட்கள் காட்சியகம், ஆதரவற்ற அனாதையாக இறந்துட்டாங்க அப்படின்னா இல்லை அவங்களுக்கு நாங்கள் எங்களோட முயற்சியில் நல்லடக்க பணியினை செய்துட்ருக்குறோம். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய பகுதி வந்து புலங்கு பொருட்கள் காட்சியகம், இந்த ஹோம் மியூசியம் என்று சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். பாரம்பரிய பொருட்களை சேகரிச்சுட்டு இருக்கிறது. இப்போ நீங்கள் இந்த பாரம்பரிய பொருட்கள் ஒவ்வொரு பொருளுக்கு பின்னாடியும் ஒரு மிகப்பெரிய அழகான கதை இருக்குது. நம்ம பாட்டி தாத்தால இருந்து பேசக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ மின்சாதனங்கள் வந்துட்டதுனால இதெல்லாமே வழக்கொழிஞ்சிருச்சு. இப்போ நம்ம கையில் பார்க்குறோம், இது வந்து முறி கும்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வெங்கலம், இந்த சவுண்டு இப்போ இருக்குது பாருங்கள். இப்போல்லாம் பிளாஸ்டிக் தட்டுக்கு வந்துட்டோம். இன்றைய காலங்கள் வந்து யூஸ் அண்ட் த்ரோ. ஆனால் அன்றைக்கெல்லாம் தலைமுறை தாண்டி இருக்கக்கூடிய வகையில் தான் அவங்களோட வாழ்வியல் முறை இருந்தது. இந்த தாமரத்தோட பயன்களை அவங்க பயன்படுத்தக்கூடிய அளவில் இருந்தது. இதில் தான் அழகாக வந்து அவங்க சோறுட்டு அதில் நீராகாரம் சாப்பிட்றது, ஒரு ப ப சிறிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, இது மாங்காய்லாம் அரிஞ்சு போட்டு இது சாப்பிட்றதுக்கு இது காலை உணவாக பண்ணாங்க. இது வந்து கும்பா என்று பெயர். அதே போல் நம்ம இது வந்து கெண்டி என்று சொல்லுவாங்க. இது வந்து நிறைய வீட்டில் ஆன்மீகமாக இருக்கக்கூடிய இடத்துல இதை பயன்படுத்தியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த குழந்தைகளுக்கு பாலூட்டவும் இல்லை அல்லது அதை உங்களுக்கு நீர் தரத்துக்கும் பண்ணுறாங்க. இது வந்து திருகு சொம்பு என்று சொல்லுவாங்க. அதாவது கூஜா அப்படின்னு திருகி இது பண்ணுறதுனால இது திருகு சொம்பு என்று சொல்லுவாங்க. அதனால இதில் அந்த காலத்தில் ரயில் கூஜா என்று சொல்லுவாங்க. அதாவது ரயில் கூஜா என்று சொல்வது என்ன காரணம் அப்படின்னா, இதில் இந்த தேநீர் போகும்பொழுது அதில் எடுப்பதற்காக அந்த இதை பயன்படுத்தினாங்க. தூக்கு சட்டி, இது வந்து கிராமத்தில் நம்ம பார்த்துருப்போம் அந்த தூக்கு சட்டி. இந்த தூக்கு சட்டி வந்து ஒவ்வொரு விவசாயிட்டையும் இது மிகப்பெரியதாக இருந்தது. காலையில் அவங்க விவசாயம் பொழுது மாடை ஏ ஹேன்னு ஓட்டிட்டு கையில் ஒரு தூக்கு சட்டி, இதில் நீராகாரம் இருக்கும், தொட்டுக்க கருவாடோ ஊறுகாவோ ஏதோ வைத்து வைத்திருப்பாங்க. அதே போல் இன்றைக்கு எல்லாமே கணினி, யூடியூப்பு, ரீல்ஸு என்று வந்துட்டாங்க. அப்போ இருக்கிறது எல்லாம் ப பல்லாங்குழி, பதினான்கு குழிகள் இருப்பதை பல்லா பன்னாங்குழி பதினான்கு குழிகளாக மாறியது. இதில் ரெண்டு விதமாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியது பித்தளையிலே இருக்கிறது, இப்போ எல்லாம் மரக்கட்டையிலே வந்துடுச்சு. அப்போ இது இரு நபர் விளையாடக்கூடிய விளையாட்டு. இங்கே ஏழு குழி இருக்கும், இங்கே ஏழு குழி இருக்கும். ஒவ்வொரு குழியிலையும் ஐந்து ஐந்து காய்கள் போட்டு விளையாடுவாங்க.
இதில் ஆரம்பிக்கும் பொழுது அதில் ஒரு குழி கேப்பாக வந்து அதை வந்து நம்ம வந்து இருந்தால் அந்த இதை பயன் ஃபுல்லாக அவங்க எடுத்துக்கொள்ளலாம். அதே போல் இந்த மரபு சார்ந்த பொருட்கள் எல்லாமே இருக்குது. உங்கள் வீட்லேயுமே ஒரு தாத்தா பாட்டிகள் பயன்படுத்தக்கூடிய முக்கியமான விஷயங்கள்லாம் இருக்கும். அதை நம்ம மரபு செல்வங்களாக பாதுகாக்க வேண்டும் என்பதை நான் இந்த இடத்துல உங்களுக்கு தெரியப்படுத்திக்கிறேன். இது வந்து நீங்கள் எல்லாமே பார்க்கலாம். நீங்கள் இப்போ பார்க்கும் பொழுது இதில் மரக்கா படி மேலே வந்து நீங்கள் பார்க்கும் பொழுது மரக்கா படி மற்றும் டிஃபன் கேரியர், ஃபில்டர் காஃபி, அதே போல் குடுவை, நீர் குடுவை, மரக்கா, ஒரு படி, அரைப்படி என்று இருக்கும். சொம்புகள், அழகான சொம்புகள், பித்தளை, வெண்கலம் என்று சொம்புகள், கெண்டிகள், கெண்டிகளில் வந்து ஒவ்வொரு கொள்ளளவுகளில் இருக்கும். திருகு சொம்பு, திருகு சொம்பும் ஒவ்வொரு அளவுகளில் உள்ளது இருக்குது. அதே மாதிரி இந்த கும்பா, உணவு உண்கலனாக இருக்கக்கூடிய கும்பாகள், தூக்கு சட்டி என்று பல்வேறு உணவு கலன்கள் இங்கே காட்சிப்படுத்த இருக்கின்றது. இப்போ இந்த செக்ஷன் நீங்கள் பார்க்கும் பொழுது இது வந்து மெஷர்மெண்ட்ஸ், அதாவது அளவைகள். அளவைகளில் வந்து பெய்தல் அளவைகள், லிக்யூட் மெஷர்மெண்ட்ஸ், திரவ இதை வந்து அளக்கிறதுக்காக உள்ளது அளவைகள். அதற்கப்புறம் முகத்தல் அளவை, இதில் தான் படிகள் இருக்கும். அதிலேயே வந்து நாணய அளவைகளும் இருக்குது, எண்ணல் அளவைகளும் வரும், கவுண்டிங் இந்த இதுவும் வரும். அந்த காலத்தில் உள்ள படிகள், நில அளவைகள், அதற்கு கீழே மரப்படிகள் என்று இருக்குது. அதற்கு கீழே பார்த்தீங்கன்னா கல்லிலேயே உள்ள நிறுத்தல் அளவைகள். அதுக்கப்புறம் தொழில்சார் ஆக்குபேஷனல் மெஷர்மெண்ட்ஸ் என்று இருக்கக்கூடிய மெஷர்மெண்ட்ஸ் என்று இருக்குது. இல்லத்தின் மேலே பார்த்தீங்க அப்படின்னா பாட்டில் ஓப்பனர்ஸ், பாக்கு வெட்டிகள். இப்போ வந்து நிறைய சாவிகள் வந்துடுச்சு. அந்த சாவிகள், மரப்பாச்சி பொம்மைகள், அந்த இதில் வந்து ஒவ்வொரு கைவினை திறனும் நம்மளோட மர சிற்பங்கள் செய்யக்கூடியவர்களோட கைவினை திறனை நம்ம அறிந்து கொள்ளக்கூடிய வகையில் இதெல்லாமே இருக்குது. இதில் நீங்கள் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிகை அலங்காரம் செய்வதற்கு உள்ள சவரக்கத்தியிலிருந்து அதை ட்ரிம் பண்ணக்கூடியது இருக்குது. இது வந்து மர தொழில் செய்யக்கூடியவர்களோட கருவிகள், டூல்ஸ் என்று சொல்லுவாங்க. அந்த கருவிகள் காட்சிப்படுத்தப்பட்டு இருக்கின்றதை நீங்கள் பார்க்குறீங்க. ஹெரிட்டேஜ் ஹோம் டூர் என்று பல இதில் பார்த்துருப்போம். ஆனால் இந்த இல்லத்தில் நீங்கள் பார்க்கும் பொழுது இதில் மண்ணில், கல்லில் உள்ள உண்கலன்களையும் உணவு தயாரிக்கக்கூடிய கலன்களையும் நம்மளால் பார்க்க முடிகிறது. மண் சட்டி, கல் சட்டி, அப்புறம் இரும்பு உலோகங்கள், இரும்பு உலோகங்கள்லே பணியார சட்டி, இடி உரல், அப்புறம் இரும்பு சட்டி, அப்புறம் மூக்கு பிழிவது என்று இந்த முறுக்கு பிழியக்கூடிய உலோக கலன்கள் என்று அனைத்துமே இங்கே இருக்குது. அந்த காலத்தில் இந்த நெகிழியெல்லாம் இல்லாமல் பயன்படுத்தக்கூடியது இவர்கள் நம்ம இந்த சேகரிப்பில் பார்க்க முடிகிறது.